Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். வெளிமாநில ஆம்னி பேருந்துகளை தமிழகத்தில் இயக்க அனுமதி கோரி புதிதாக ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இணைகிறார். டார்வின், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் மோட்டார் வாகன சட்டத்தின்படி தமிழகத்தில் பதிவு செய்யப்பட்ட ஆம்னி பேருந்துகளை இயக்க அனுமதி உள்ளது. ஆனால் ஆம்னி பேருந்து நிறுவனங்களை பொறுத்தவரைக்கும் தமிழகத்தின் அண்டை மாநிலங்களில் பல ஆம்னி பேருந்துகள் பதிவு செய்யப்பட்டு அது தமிழகத்தில் இயக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருந்து வருகிறது. இதற்கு தமிழக அரசான தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. குறிப்பாக இதனால் இவர்கள் தமிழகத்திற்கு பல்வேறு வருவாய் இழப்பு ஏற்படுவதாக கூறி ஒரு தடை ஆணை என்பது பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதனை எதிர்த்துதான் ஆம்னி பேருந்துகளுடைய உரிமையாளர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடியிருந்தார்கள். அந்த உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கானது விசாரிக்கப்பட்ட போது இந்தியா முழுவதுமாக பதிவு செய்யப்பட்டு தேசிய பெர்மிட் என்று சொல்லக்கூடிய நேஷனல் பெர்மிட் வைத்திருந்தால் அந்த பேருந்துகளை இயக்குவதற்கு எந்த ஒரு தடையும் விதிக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றமானது கடந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு உத்தரவை பிறப்பித்ததோடு தமிழக அரசினுடைய அந்த ஆணைக்கு இடைக்கால தடை என்பது விதிக்கப்பட்டிருந்தது. அதே வேளையில் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் அண்டை மாநிலங்களில் பல பேருந்து உரிமையாளர்கள் இருக்கிறார்கள். அந்த பேருந்து என்பது தமிழகத்தின் வழியாக பல மாநிலங்களுக்கு செல்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் கேரளாவிலிருந்து வரக்கூடிய பேருந்தானது கோயம்புத்தூர் வழியாக பெங்களூர் செல்வதற்கான அந்த வழித்தடங்கள் இருக்கின்றன. எனவே அந்த பேருந்துகளுக்கும் பிரச்சனை ஏற்பட்ட நிலையில்தான் பல அண்டை மாநிலங்களை சார்ந்த உரிமையாளர்கள் இந்த இந்த விவகாரத்தை உச்சநீதிமன்றத்தை அணுகினார்கள். அப்போது உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இது தொடர்பாக தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்ததோடு ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய பிற மனுக்களோடு இந்த மனுக்களை இணைத்து ஒரு உத்தரவை தற்போது பிறப்பித்திருக்கிறது.